அன்பு நேயர்களே, நாம் இலங்கையின் வரலாற்றில் ஒரு முக்கியமான விடயத்தை காவி வந்திருக்கின்றோம். முக்கியமான விடயம் என்கின்ற போது இலங்கையின் வரலாற்றில் நீதி சேவை ஆணைக்குழுவில் ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும் விதமாக இந்த வாரம் அல்லது கடந்த வாரம் முதல் மிகப்பெரிய அமளி சுமளியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இலங்கையின் வரலாற்றில் முதல் முதலாக ஆறு நீதிபதிகள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். முப்பது நீதிபதிகள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதற்காக நீதி சேவை ஆணைக்குழு உரிய நடவடிக்கைகளை கடந்த வாரம் முதல் எடுத்து வருகின்றது. அதற்கான முக்கிய காரணம் Chief Justice Honourable Justice Preethi Padman அவர்கள் நியமிக்கப்பட்டிருப்பதும், இவர்கள் ஒரு பிரதம நீதியரசரும் நீதி சேவை ஆணைக்குழுவின் தலைவராகவும் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மிகவும் அதிரடி நடவடிக்கையில் இறங்கியிருக்கின்றார்கள். அத்துடன் நீதி சேவை ஆணைக்குழுவின் செயலாளராக ஹொனரபிள் கௌரவ Justice பிரசன்ன அல்விஸ் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நியமனம் இரண்டும் நீதி சேவையை ஒரு ஒழுங்கான ஒரு சீரான பாதையில் இட்டு செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதுவரையும் நீதி சேவை ஆணைக்குழுவுக்குள் சில தர்ம சங்கடமான நிலைமைகள் தோன்றினாலும் இனி வரும் காலங்களில் கடந்த வாரம் முதல் இந்த ஆட்சி இருந்து ஆக நாங்கள் எதிர்பார்க்கின்ற அடுத்த நான்கு ஐந்து ஐந்து வருட ஆட்சியும் கூட ஜேவிபி வருமானால் இந்த நீதி சேவை ஆணைக்குழு உரிய முறையில் தகுந்த முறையில் ஆஹ் நன்றான முறையிலும் இயங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில் கௌரவ நீதிபதி அவர்கள், பிரதம நீதிபதிகள் பிரீத்தி பத்மன் அவர்களும் கௌரவ நீதியரசர் பிரசன் அல்விஸ் அவர்களும் தலைவராகவும் நீதி சேவை ஆணைக்குழுவில் செயலாளர் நியமிக்கப்பட்ட பின்னர் நீதி சேவையில் அதிரடி மாற்றங்களும் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் தான் ஆறு நீதிபதிகள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கணும். முப்பது நீதிபதிகள் மீது நாடு இது நாடு முழுவதும் இருந்து ஒழுக்காற்று நடவடிக்கையும் எடுக்கப்பட்டு வருகின்றது பற்றி நாம் ஆராய்கின்றோம். சுமார் முப்பது நீதிபதிகள் மற்றும் மாவட்ட நீதிபதிகள் மீதான புகார்கள் மற்றும் குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து நீதித்துறை சேவை J S C Justice Service Commission அவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதற்காக கடந்த வாரம் முதல் பழைய முறைப்பாடுகளை எல்லாம் தூசி தட்டி வருகின்றது. கடந்த வாரத்தில் நீதித்துறை ஆணைய அதாவது நீதி சேவை ஆணையத்திலிருந்து ஆறு நீதிபதிகளை பணி நீக்கம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கின்றது. அவர்களில் மொரட்டுவை மாவட்ட நீதிபதி கௌரவ திலின கமகே மற்றும் மொனராகலை கூடுதல் மாவட்ட நீதிபதி கௌரவ ரஞ்சனி கமகே ஆகியோர் அடங்குகின்றனர். கடந்த வாரத்தில் நீதிச்சேவை ஆணை குழுவினால் ஆறு நீதிபதிகளை பணி நீக்கம் செய்ததிலிருந்து அவர்களில் மொரட்டுவையும் இந்த மொனராகலையும் அடங்கி இருக்கின்றது. பணி நீக்கம் செய்யப்பட்ட மற்ற மூன்று நீதிபதிகளும் சமீபத்தில் நீதித்துறை சேவையில் சேர்க்கப்பட்டவர்கள், இணைக்கப்பட்டவர்கள். அவர்களில் ஒருவர் தேர்தலில் போட்டியிட்டதாகவும் இவர்கள் நீதிபதியாக நியமிக்கப்படுவதற்கு முன்பு அதை மறைத்து வெளியிடவில்லை என்றும் ஒரு கருத்து நிலவி வருகின்றது. பெறப்பட்ட புகார்களின் அடிப்படையில் விசாரணைகளை நடத்த JSC நடவடிக்கை எடுத்துள்ளது. புகார் பெயர் குறிப்பிடப்படாததால் இருந்து ஆரம்பத்திலிருந்து அவர்கள் அந்த விசாரணையை தப்பி இருக்கின்றார்கள். நீதிசபை ஆணையம் விசாரணையை தொடர முடிவு செய்ததால் குற்றப்பத்திரிகை வெளியிடப்பட்டு குற்றச்சாட்டுகளை விசாரிக்க ஒரு மூத்த நீதிபதி நியமிக்கப்படுகிறார்கள். சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளில் கட்சிகளுக்கு சாதகமாக செயல்படுவதும் சேவைக்கு அவப்பெயரை ஏற்படுத்தும் வகையில் செயல்படுவதும் அடங்கும் என்றும் செய்தி தெரிவிக்கின்றது. இதற்கிடையில் JSC யில் உள்ள ஒரு காலியிடத்தை நிரப்புவதற்கு ஒரு வேகன்சிக்காக நீதிபதி கௌரவ எஸ் துரைராஜ் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். அதாவது JSC யில் ஒரு அங்கத்துவம் இருக்கும், ஒரு மெம்பர்ஸா இருப்பார், அதுல அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கார்கள். அதே நேரத்தில் பதுளை உயர் நீதிமன்ற நீதிபதியாக இருந்த கௌரவ பிரசன் அல்விஸ் அவர்கள் JSC யின் புதிய செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கடுவல மற்றும் நுகேகொடையில் பணியாற்றியதோடு கூடுதலாக அவர்கள் கொழும்பு தலைமை நீதிபதியாகவும் பணியாற்றியிருக்கிறார்கள். JSC யின் முன்னாள் செயலாளர் கௌரவ சஞ்சீவ் சோமரட்ன அவர்கள் மௌலூனியா சிவில் மேன்முறையீட்டு நீதித்துறை நீதிமன்றத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். நீதித்துறை நடத்தை மற்றும் செயல்திறன் குறித்த கடுமையான கவலைகள் காரணமாக இந்த இடைநீக்கங்கள் ஏற்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களில் மொரட்டுவ நீதவான் கௌரவ திலின கமகே, மையங்கன கூடுதல் மாவட்ட நீதிபதி ரங்கனி கமகே மற்றும் சமீபத்தில் நியமிக்கப்பட்ட மூன்று தகுதியான நீதிபதிகள் அடங்குகின்றனர். தலைமை நீதிபதி கௌரவ பிரீத்தி பத்மன் சூரசேன அவர்கள் தலைமையிலான JSC உச்ச நீதிமன்ற நீதிபதி கௌரவ மஹிந்த சமயவர்தன் அவர்களையும் உறுப்பினராக கொண்டுள்ளது. அதே நேரத்தில் ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி கௌரவ காமினி அமரசேகர் அவர்கள் வகித்து வகித்து வந்த மூன்றாவது பதவி அரசியலமைப்பு கவுன்சிலில் ஒப்புதல் நிலையில் ஒப்புதல் நிலுவையில் உள்ளது. உயர் நீதிமன்ற நீதிபதி கௌரவ பிரசன்ன அல்விஸ் அவர்கள் JSCயின் ஆணையத்தின் புதிய செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார்கள். உயர் நீதிமன்ற நீதிபதியாக பதவியுயர்வு பெற்ற கௌரவ நீதிபதி அல்விஸ் அவர்கள் ஒரு நீதவானாக இருந்தபோது அதிகாரிகளால் சட்டத்தை துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதை கேள்வி எழுப்பி அவர்களுக்கு எதிராக உத்தரவுகளை பிறப்பித்திருந்தார். குறிப்பாக சொல்ல போனால் சட்டத்தில் மிகவும் மிஸ்டேக்கான ஒரு நீதிபதியாக பார்க்கப்பட்டவர்கள் பிரசன்ன அல்விஸ் அவர்கள். அவர்கள் இப்பொழுது நீதி சேவை ஆணைக்குழுவின் செயலாளர் பதவிக்கு நியமிக்கப்பட்டிருப்பதானது நீதி சேவை ஒழுங்கான முறையில் நாட்டில் அரசியல் கலப்பின்றி ஒரு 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 தன்னிச்சையான அல்லது ஒரு சுதந்திரமான ஒரு ஆணைக்குழுவாக நியமி இயங்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை என்று சொல்லப்படுகின்றது. ஐசிசிபிஆர் சட்டத்தை தவறாக பயன்படுத்துவதற்கு எதிராக வசந்த முதலியவுக்கு, யார் இந்த அரகல காலத்தில் அவர்களுக்கு எதிராக பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்த முடியாது என்ற தீர்ப்புகளும் சிஐடி தனது விசாரணைகளில் அமைச்சர் டயானா கமகேவுக்கு எதிராக பாரபட்சமாக நடந்து கொண்டதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்கள். ஐசிசி பிஆர் என்பது சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான சர்வதேச உடன்படிக்கையை குறிக்கின்றது. அதாவது stand for the International Covenant Covenant of Civil and Political Rights. சில உயர் போலீஸ்காரர்கள் மற்றும் நீதித்துறை அதிகாரிகள் கௌரவ நீதிபதி அல்விஸ் அவர்களுக்கு முந்தைய ஆட்சியில் அவமதிக்கும் பிரச்சாரத்தை திட்டமிட்டதாக கூறும் ஒரு வாட்ஸ்அப் செய்தியை பரப்பியிருந்தார்கள். கௌரவ நீதிபதி பிரசன்ன அல்விஸ் அவர்கள் முன்னாள் தலைமை நீதவான் சேவையில் இருந்த போது அவர்கள் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் ஒரு சதித்திட்டமாகவும் அப்போது அது வெளிச்சத்துக்கு வந்தது. ஹப்சப் வழக்கறிஞர்கள் இந்த முயற்சியை கவனித்து நீதிபதி கௌரவ அல்விஸ் அவர்களுக்கு ஆதரவாக விரைவான நடவடிக்கைகளை எடுத்திருந்தார்கள். முதல் கட்டமாக அவரது பதவி காலத்தில் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்திலிருந்து காணாமல் போன சில ஆதாரங்கள் தொடர்பாக அவர்கள் பொய்களை பரப்பி உள்ளனர். இருப்பினும் நீதிபதி அல்விஸ் அவர்கள் அவர்களே இந்த காணாமல் போன பொருட்களை பொருட்கள் குறித்து சிஐயிடம் புகார் அளித்திருந்தார்கள். இந்த தீர்க்கமான நடவடிக்கை இலங்கையின் நீதித்துறைக்குள் நீதித்துறை பொறுப்புணர்வை உறுதி செய்வதற்கும் நேர்மையை பாதுகாப்பதற்கும் JSCயின் உறுதிப்பாட்டை அடிகோடிட்டு காட்டுகிறது. இதேவேளை நீதிபதிகளின் குடியிருப்புகளில் மோசமான பராமரிப்பை நீதித்துறை சேவை ஆணையம் குறை மதிப்பிற்கு உட்படுத்துகிறது. பராமரிப்பு மற்றும் பொதுமக்களின் கருத்து குறித்த கவலைகளை மேற்கோள் காட்டி அனைத்து நீதித்துறை அதிகாரிகளும் தங்கள் அலுவலக குடியிருப்புகள் மற்றும் எல்லை சுவர்கள் உட்பட சுற்றியுள்ள பகுதிகள் சுத்தமாகவும் ஒழுங்காகவும் இருப்பதை உறுதி செய்யுமாறு நீதி சேவை ஆணைக்குழு வலியுறுத்தி இருக்கின்றது. அலுவல் வீடுகளை நல்ல நிலைமையில் வைத்திருப்பது முக்கியம். இதனால் அவை நீதித்துறையின் கண்ணியத்தையும் தொழில்முறையையும் பிரதிபலிக்கும் என்று சொல்லப்படுகின்றது. அலுவல் வீடு, அதாவது அலுவல் வீடுகள் என்பது பங்களான்னு சொல்லலாம். நீதித்துறை அலுவலகத்துடன் தொடர்புடைய மரியாதை மற்றும் சரியான நடத்தையை பிரதிபலிக்கும் என்று பொதுமக்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்று JSC செயலாளர் கௌரவ பிரசன்ன அல்விஸ் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அலுவல் வீடுக்கு சுத்தம் செய்யப்படாத கதவுகள், ஜன்னல்கள் மற்றும் ஏகப்பட்ட குறைபாடுகள் அங்கு சுட்டிக்காட்டப்படுகின்றது. கூடுதலாக இந்த குடியிருப்புகளில் உள்ள உபகரணங்கள், இயந்திரங்கள் மற்றும் தளபாடங்கள் நல்ல முறையில் இல்லை என்றும் ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கின்றது. இந்த கவலைகளையும் உத்தியோகபூர்வ குடியிருப்புகளை பராமரிப்பிற்காக உடனடியாக கௌரவ செயலாளர் பிரசன்ன அல்விஸ் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். உண்மையிலே சொல்லப்போனால் இலங்கையின் வரலாற்றில் நீதி சேவை ஆணைக்குழுவில் பல வகையான முறைப்பாடுகள் இருந்தாலும் எதிர்வரும் காலங்களில் கௌரவ தலைவர், கௌரவ செயலாளர் அவர்களும் சட்டத்தை சட்டமாகவும் நீதியை நீதியாக நடத்துவதற்காக பல பாரிய முன்முயற்சி எடுத்து வருகின்றார்கள். இதே நேரம் தேங்கி கிடக்கின்ற வழக்குகளை முடிவுக்கு கூடிய சீக்கிரம் முடிவுக்கு முடிவுக்கு கொண்டு வரவும் JSC துரித நடவடிக்கை எடுக்க போகின்றது. உண்மையிலேயே அரசியல் கலப்படம் இல்லாமல் ஒரு நீதி சேவையை சட்டமன்றங்களும் நீதிமன்றங்களும் இயங்க போகின்றது. அதற்கு நாங்கள் பாராட்டுகளை தெரிவிக்கலாம். கடந்த காலங்களில் அரசியல் புகுந்து நீதிக்குள் புகுந்து சடுகுடு விளையாட்டுகளை செய்திருந்து நாம் நினைவிருக்கின்றோம். அந்த விளையாட்டுகள் எதுவுமே இனி நடப்பதற்கான வாய்ப்பில்லை. ஆஹ் சரியான ஹிஸ்டரிக்கான ஆஹ் தலைவர் அவர்களும் செயலாளர்களும் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதற்காக நாம் அரசியல் கலப்படம் இல்லாம ஆஹ் வழக்குகளை எதிர்பார்க்க முடியும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆஹ் இது ஒரு இது ஒரு முக்கியமான விடயமாக இலங்கையில் பேசுபொருளாக மாறி இருக்கு என்பதால் இதை நாங்கள் கொண்டு வந்து அன்பினர்களே மீண்டும் இன்று மாலையும் சந்திப்போம். நன்றி.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.